குழப்பத்துக்குள்ளார நிலாவை உரு உண்டாக்குற ஒரு விஷயம் மட்டும்தான், அது மட்டும் தான் நடந்துகிட்டு இருக்கு. இன்றைக்கி பெருசாக ஒரு மூமெண்ட்டாக ஒரு விஷயங்கள் நடக்கலன்னு வச்சுக்கோங்க. ஸோ இதுக்கு இடையில வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து நம்ம இந்த Idam Porul சேனலில் லாங் ஃபார்ம் ஃபுல் வீடியோஸ்லாம் போடும் பொழுது Idam Porul நவ் அப்படிங்கிற நம்மளோட இன்னொரு சேனலில் ஷார்ட்ஸ்லாம் வந்து போட போகிறோம். அதனுடைய லிங்க் வந்து கீழே இருக்கும், அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து தமிழ் சீரியல் மட்டும் இல்லாமல் சினிமா, அதுக்கப்புறம் என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரியில் இருக்க நியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் நம்மளும் இதுக்கப்புறம் நிறைய ட்ரை பண்ண போகிறோம். ஒரு புதுவிதமாக இந்த சேனலை இதுக்கப்புறம் கொண்டு போகலாம் அப்படின்னு ஒரு முயற்சிகளில் ஈடுபடுறோம். உங்களோட ஆதரவை தொடர்ந்து கொடுங்க. ஸோ இந்த சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஸோ இப்போ நம்ம Ayyanar Thunai சீரியலுக்கு வந்தோம் அப்படின்னு வச்சிங்கன்னா இந்த கதையில் நமக்கு வந்து இன்னும் பல பல கேள்விகள்லாம் அங்கங்கே தொக்கி இருக்குது. இப்போ நிலாவுக்கு சோழன் மேலே காதல் வந்துருச்சா இல்லையா? நிலாவுக்கு என்னதான் நம்பிக்கை இருந்தாலுமே சோழன் நிறைய பொய்கள் சொன்னதுனால, இந்த ஒருத்தன் இந்த புலி வருது புலி வருதுன்னு சொல்லிட்டு ஒரு நாள் நிஜமாக புலி வருந்த போது புலி வருதுன்னு சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டாங்கல்ல. அந்த மாதிரி சோழன் வந்து இப்போ சொல்கிறது பொய்யா இல்லையா அப்படின்னு ஒரு குழப்பத்தில் அவங்க உட்காந்துருக்காங்க. ஆனால் வந்து அவரை கட்டி போட்டு வீடியோலாம் எடுத்து அந்த வீடியோவை வந்து இந்த பக்கம் பார்த்து தாஸ், மனோகர், தேன்மொழி இவங்கெல்லாம் ரசித்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் வந்து சேரனுக்கு கால் பண்ணால் அவர் பயந்துருவார், பல்லவன் கால் பண்ணால் பயந்துருவாங்கன்னு பாண்டி கால் பண்ணிட்டே இருக்காரு, கால் பண்ணிட்டே இருக்காங்க நிலா. அந்த ஃபோனை ஒரு கட்டத்தில் பாண்டி அப்போ தான் வந்து வானதிட்ட லவ் பண்ணிட்டு இருந்தார். அதுக்கப்புறமா திருப்பி கால் பண்ணேன், அவங்க அவர் அங்கே வந்தாரா அப்படின்னா அங்கேருந்து எப்படிங்க திடீர்னு உங்கள்கிட்ட சொல்லாமல் வருவான் அப்படின்னா இல்லை இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு வச்சிடுறாங்க. இருந்தாலுமே இப்போ பாண்டி எல்லாத்தையும் யோசிக்கிறார், ஏதோ ஒரு பிரச்சனை அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டார். இது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த விஷயத்துக்கு போலீஸ்கிட்ட போயிடலாம், என் கணவர் அப்படிலாம் பண்ணியிருக்க மாட்டார் அப்படின்னு நிலா சொன்ன உடனே அதெல்லாம் வந்து பிளாக் மணிமா, போனால் எவ்வளோ பெரிய பிரச்சனையாகும், அவனை நம்ப மாட்டியா, அவனை நம்புற எங்களை நம்ப மாட்டியா, இதெல்லாம் போலீஸ்லாம் போவேணாங்க, ஏன்னா போலீஸ்ட்ட போனால் இவங்க மாட்டிப்பாங்க, அதனால குடு குடு குடுன்னு வெளில கிளம்பி போயிடுறாங்க. ஸோ எப்படி இருந்தாலும் கணவரை காணானாச்சும் இவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் இல்லை, இல்லை எத்தனை நாளைக்கு இவங்க கட்டி போடலான்னு இருந்தாங்க, கட்டி போட்டு அப்படியே விட்டாங்கன்னா அவர் திருப்பி இங்கே பேசுறதுக்கு வாய்ப்பே இருக்காதுன்னு நினைக்கிறாங்களா? என்ன ஸ்ட்ராட்டஜியில் அந்த மனோகர் இதை பண்ணாருன்னே தெரியல. சும்மா இன்ட்ரெஸ்டிங்காக கதையை கொண்டு போகணும்னு பண்ணுறாங்களே தவிர இதில் வந்து ஒரு புரிதலோ ஒரு வந்து இப்போ என்ன கொலை பண்ண போகிறாங்களா அவரை என்னன்னே இங்கே புரியலங்கிற மாதிரி தான் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ இதுக்கு நடுவில் தேன்மொழி என்ன சொல்கிறாங்கன்னா, கண்டிப்பாக இவனை பற்றி நிறைய உண்மைகள் தெரிஞ்சுதான் இவனை கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டேன், அந்த ஃப்ராடு பைய பொய் சொல்லிட்டு உன்ட்ட நகையை தூக்கிட்டு ஓடிட்டான், அவனை போய் நம்புறியன்னா இப்போ அவங்க எல்லா பொய்யும் யோசிச்சு பார்த்து ஒரு மாதிரி குழப்பத்தில் இருக்காங்க. நிலாங்கிறதோட எபிசோட் முடியுது. இன்னமும் சோழனை கட்டி போட்டு தான் இருக்காங்க. மோஸ்ட்லி பாண்டியன் தான் காப்பாற்றுவாரா, என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்கிறத சொல்லிட்டு அப்படியே மறக்காம Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.